அடுத்த மெமரி. எஸ், ஸோ வேலைக்காரனில் வேலைக்காரனாய் யஷ்வந்த் கிஷோர்.
யோசிக்கிறார் சா யோசிக்கிற அந்த போட்டோ நம்மகிட்டயே இல்லையே.
எனக்கு இதோட இதோட பியூட்டி என்னன்னா, இது இதே செட்டில் தான் எடுக்கப்பட்டது. ஆமாம். ஸோ இது வந்து ஒரு ஃபுல்லாகவே செட் எல்லாமே போட்டு லாஸ்ட் டே, லாஸ்ட் டேல ஒரு லாஸ்ட் ஸ்கெட்யூல் மாதிரியான ஒரு சீன் இது. ஃபைனல் ஸ்பீச் இந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ இது ரொம்ப உருகி உருகி அஹ், ராஜா சரும் நானும் சேர்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணி, ஸோ அவரோட மைண்டை ஃபுல்லாக போட்டு எழுதுனது. ஸோ அவர் என்னன்னா திடீர்னு, ஏன்னா நான் லாஸ்ட் அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். மோஸ்ட்டாக லாஸ்ட் அசிஸ்டண்ட் அந்த பேடு பிடிக்க அது ஒன்று இருக்கும் சினிமாவில். ஆனால் இவர் வந்து எனக்கு இந்த டைலாக் எல்லாம் உன்னோட வாய்ஸ் ஒரு டைம் சொல்றியாப்பா அப்படின்னு கேட்டார். நான் வீடியோ பேசுகிற மாதிரி அடிச்சு தலையெல்லாம் திருப்பி இது உலகில் தலை சிறந்த சொல் செயல் வேலைக்காரன்டா அப்படியெல்லாம் பேசிட்டு அவர் கேட்டுட்டு இது நல்லா இருக்குப்பா, நீயே போய் வந்து அவர்கிட்ட இதை எக்ஸ்பிளைன் பண்றியான்னு கேட்டார். Which was like வந்து இப்போ சிவகார்த்திகேயன் அண்ணா இருக்காரு, நான் அவர் கூட பேசுகிற கூட நம்ம கொஞ்சம் பயப்படுவேன், ஏன்னா லாஸ்ட் அசிஸ்டன்ட்னால அது. ஆனால் அந்த டைம்ல அவரும் வந்து ரொம்ப அரவணைச்சு, அட ஏங்க உட்காருங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேசி ஒரு ஒரு விஷயமும் அவர்கிட்ட சொல்லி அவர் அவர் அதை ஸ்க்ரீனில் சொல்லும்போது அது அது ஒரு மாதிரி சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க ஐயா. It was very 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 effectful இது.
செம்ம மொமெண்ட்ல அது இந்த இடத்துல நடந்துச்சுன்றதை கேட்கும்போது இன்னும்
ஆமாங்க ஆமாங்க. எனக்கு அது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எனக்கு அதுதான் மைண்ட்ல வந்துச்சு. ஏன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் போச்சு இது. ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சீன் இது. ஆஹ் இதுதான் இதுக்கப்புறம் தான் எல்லாம் அந்த லைட் போடுற விஷயமே நடக்கும். ஸோ அந்த மெமரிஸ் எனக்கு அப்படி அப்படியே இருக்கு. அண்டு இவ்வளோ வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு, உங்களுக்கு தெரியும், ஆறு வருஷம் ஏழு வருஷம் கஷ்டப்பட்டு இப்போ டைரக்ட் பண்ணாலுமே ஆஹ் அந்த உருவத்துக்குள்ள இருக்கிற ஒரு பியூரிட்டி இருக்குல்ல, அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்னு இருந்துட்டு அஹ் இவரோட படம் ஜெயிக்கணும், இந்த படம் ஜெயிக்கணும்னு தனக்கு எது வர வராட்டு அந்த அந்த பியூரிட்டி வந்து அது உண்மையாவே நான் அதை லைக் அதை மிஸ் பண்றேன். ஆஹ் அதை ரொம்ப நான் பாராட்டவும் செய்கிறேன். யா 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 யா
சூப்பர் சூப்பர் சூப்பர். அந்த பியூரிட்டிக்கு ஒரு பரிசு இருக்கு, அது என்னன்னு பாத்துடலாமா?
ஆ.
பார்க்கலாம்.
Hi Yashwanth and whole team of Kannagi, wish the very best. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த படம் கொஞ்சம் வெயிட்டிங்க்கு அப்புறமா ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. Wish the very very best. And மற்றவங்களுக்கு எனக்கும் யஷ்வந்துக்குமான ஒரு தொடர்பை பற்றி சொல்லி ஆகணும். அரௌண்ட் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் இருக்கும், மிட் ஆஃப் சிக்ஸ்டீன். அப்போது வந்து வேலைக்காரனுடைய படம் வேலைகள் ரொம்ப மும்முரமாக போயிட்டு இருந்த நேரம் ஒரு யூடியூப் வீடியோ பார்த்தேன். அதில் இளைஞன் வந்து அவ்வளோ ஆவேசமாக ஆத்திரமாக தெள்ள தெளிவான சிந்தனையோட பதிவுகள் போட்டிருந்த பார்த்தேன். நல்ல ஒரு பயங்கர அப்டேட்டடாக இருக்கான், பயங்கர ஒரு கிளாரிட்டி இருக்குது. இந்த மாதிரி ஒரு இளைஞன் நம்ம ஏடிஎஸ் டீம் வந்து நல்லா இருக்குமேன்னு சொல்லி நான் ஆசைப்பட்ட நான் யஷ்வந்துக்கு மெயில் போட்டேன். உடனே ஃபோன் ரிட்டர்ன் பண்ணான். கால் பண்ணி சார் சொல்லுங்கன்னு சொல்லும்போது, இல்லை யஷ்வந்த் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்க, கீப் it up, நீ சினிமா ஆசை இருந்தால் என்னோட டீமில் சேர ஆசை இருந்தால் கண்டிப்பாக உடனே வான்னு சொன்னேன். உடனே புறப்பட்டு வந்தால் என் டீமில் வேலைக்காரனுடைய படத்துடைய ஆரம்பத்துலேருந்து இறுதி வரை மொத்தம் த்ரூ அவுட் ஃபுல் ஆக்டிவாக இருந்த முக்கியமான நபர் யஷ்வந்த் கிஷோர். ஸோ அவனுடைய திறமைகளை நான் பக்கத்துல இருந்து பார்த்து ரசிச்சிருக்கேன். அதே திறமைகள் இன்னைக்கு ஒரு முழு உருவமாக கண்ணகிங்கிற படம் மூலமாக வந்திருக்கு. ஸோ இது வந்து அந்த டீமை எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். படம் நான் பார்த்தேன், பார்த்தோ அவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன். என்னுடைய யஷ்வந்த் கிஷோர் இவ்வளோ அழகான ஒரு படம் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு அவ்வளோ அழுத்தமான ஒரு பதிவு. அதாவது விமன்ஸ் வேர்ல்டை வந்து தமிழ் சினிமாவில் பல ஜாம்பவான்கள் ரொம்ப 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 அழகாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுலேருந்தும் தனித்து ஒரு தனித்துவமான ஒரு பார்வையோட, ரொம்ப அழுத்தமான ஒரு பார்வையோட வந்திருக்க ஃபிலிம் தான் கண்ணகி. ஸோ இந்த கண்ணகி எனக்கு எவ்வளோ ஒரு பரவசம் ஏற்படுத்துச்சோ அதே மாதிரி படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கும் அதே மாதிரி ஏற்படுத்தும் நம்புகிறேன். மிக மிக பெரிய வெற்றி அடைய அந்த டீமுக்கும் யஷ்வந்த் கிஷோருக்கும் என்னுடைய personal wishes. Have a great release. Thank you.
நீங்க லாஸ்ட் அசிஸ்டன்ட் இல்ல, எவர் லாஸ்டிங் அசிஸ்டன்ட் அவருக்கு.
ஐயோ, பெரிய பஞ்ச், பெரிய punch. Thank you, thank you. ரொம்ப பெரிய சர்ப்ரைஸு. ஏன்னா நேற்று வந்து அவர் சொல்லும்போது கூட எனக்கு சர்ப்ரைஸாக இல்லை, உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன்னு சொன்னார்.
வானம் தொட்டு போனா.
பட் ஆனால் இன்னைக்கு உண்மை இல்லை, இல்லைங்க, அது இல்லைங்க, இல்லை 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 இல்லை, சும்மா தான் சொன்னேன்.
இந்த கண்டென்ட் நீங்க தான் எழுதி கொடுத்தீங்களா? அப்பாடா.
பட் எனக்கு இன்னைக்கு வந்து உண்மையாகவே எனக்கு தெரிலங்க. அதாவது இப்போ நம்ம அஹ், எனக்கு வந்து எமோஷ்னலி, சினிமாலையும் சரி, இன்டெலெக்சுவலி, ஃபினான்ஷியலியுமே வந்து, ஏன்னா அது ரொம்ப பெரிய, அது யாரும் பெருசாக சொல்கிறது இல்லை. ஃபினான்ஷியலி ஹெல்ப் பண்ணாங்கன்னா அது அது ஆனால் அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஒன்றுமே இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் கொடுக்குற ஒரு ஆயிரம் ரூபாயோ, நீங்கள் கொடுக்குற ஒரு பத்தாயிரம் ரூபாயோ எல்லாமே நம்மளுக்கு ஒரு அவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்கும். So I'm proud to say, yeah yeah I work under yeah yeah.
இதன் முழு வீடியோவை P S value O T T ஆப்பில் கண்டு மகிழுங்கள்.